கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒருத்தரே எல்லாமே சேர்த்து வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு என்ன வேணாலும் நீங்கள் முடிவு பண்ணலாம். உங்களுக்கு வந்து அந்த அத்தாரிட்டியுமே இருக்கும். இந்த அத்தாரிட்டி இருக்கனால இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் பண்ணுற முடிவுகள் ஒவ்வொன்றுமே வந்து எல்லாத்தையும் யோசிச்சு உங்களை சுற்றி இருக்கிறவங்கள யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கணும். உங்களுக்கு மட்டுமே தேவையான முடிவுகள் எடுக்கிறது ஃபியூச்சர்ல ஃபேவரபிளா இருக்காது. ஸோ எல்லாத்தையும் யோசிச்சு எல்லாருக்கும் எது பெட்டரா இருக்குமோ அந்த மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸை யோசிச்சு நீங்க முடிவு எடுக்கிறது தான் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். சில நேரத்துல வந்து உங்களுக்குள்ளேயே ரொம்ப அப்படியே மைண்டை வந்து கல்லு மாதிரி வச்சுக்கிறீங்க. கொஞ்சம் சாஃப்ட் ஆகுங்க, கொஞ்சம் இலகி வந்து நீங்க உங்க கூட இருக்கவங்க கூட பேசுங்க, கொஞ்சம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நல்லா வந்து சிரிச்சு பழகுற மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இருங்க. இல்லைன்னா வந்து காமெடி சீன்ஸ் பாருங்க. மைண்டை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ லைட்டாக வச்சுக்கிறீங்களோ உங்களோட வேலைகளை உங்களால் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். உங்களுக்கு உண்டான angel number triple six. Comment செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்க. Thank you.